பூதலிங்கனாக அமர்ந்தாயே. திருமண தடைகள் நீங்க நாலு நாட்கள் தேரில் ஊர்வலம் எழுந்தாயே. கைலாசநாதா உன் கருணைதானே, கைலாசநாதா உன் கருணைதானே. பாவங்கள் நீங்க ஆயிரம் லிங்க சகசிரலிங்கமாய் நீ காட்சி தருகிறாய். சகல தோஷங்களும் விலகி ஓடுது நந்தி ரூபத்தில் அமர்ந்து நீ மோட்சம் தருகிறாய். கைலாசநாதா உன் கருணைதானே, கைலாசநாதா உன் கருணைதானே. உந்தன் புகழை பரப்புவதே உந்தன் சேவை செய்வதென அறுபத்தி மூன்று நாயன்மார்களை நிறுத்தினாயே. எத்தனை மகான்கள் பாடினரே ஈசன் உந்தன் திருநாமம், அடிமை நாவில் சிவமாக சதா ஒலித்தாயே. கைலாசநாதா உன் கருணைதானே, கைலாசநாதா உன் கருணைதானே. நலமும் வளமும் கொடுப்பதற்கு அவிநாசி அப்பராக அமர்ந்தாயே. வேண்டுவோர்க்கு வரமளிக்க கால பைரவர் ரூபம் கொண்டு அமர்ந்தாயே. கைலாசநாதா உன் கருணைதானே, கைலாசநாதா உன் கருணைதானே. எல்லா உயிர்களும் கரை சேர்ப்பதற்கு விஸ்வரூபனாய் காட்சியானவன். பரிவாரங்களும் படைசூழ கைலாசநாதர் திருநாமம் அதனை சேர்த்துதே. கைலாசநாதா உன் கருணைதானே, கைலாசநாதா கைலாசநாதா உன் கருணைதானே. தாரமங்கள சிற்பங்கள் உலக புகழ் பெற்றதே. கைலாசநாதா உன் கருணைதானே. கைலாசநாதா உன் கருணைதானே. தொண்ணூறு அடி கொண்ட ராஜகோபுரத்தை யானை குதிரைகள் கட்டி இழுப்பது போலே. கண்கொள்ளா காட்சி சிற்பங்கள் சாட்சி கல்வெட்டு குறிப்புகள் அங்கே வரலாறு சொல்லுதே. கைலாசநாதா உன் கருணைதானே. கைலாசநாதா உன் கருணைதான்.
பேரன்பு கொண்ட பக்தர்கள் பொதுமக்களுக்கு அன்பான ஒரு வேண்டுகோள். தீர்த்தவாரி உற்சவத்திற்காக இப்பொழுது தாரமங்கலம் கைலாசநாதர் கோயிலிலிருந்தும் தோப்பூர் காவேட்டி அரங்கநாதர் கோயிலிருந்தும் உற்சவமூர்த்திகள் உற்சவ வந்து சேர்ந்துள்ளது. ஆகவே ஆங்காங்குள்ள அனைத்து பொதுமக்களும் அன்னதானம் ஆரம்பமாகிவிட்டபடியால் பொறுமையாக அன்னதானத்தில் கலந்து கொண்டு இந்த அன்னதான உற்சவத்தை சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தாரமங்கலம் கைலாசநாதர் கோயிலுக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து பொறுப்பாளர்கள், மித்தசர்கள், கோடிக்காரர்கள், கோடி கவுண்டர்கள், மிராசாரர்கள் மற்றும் கோயிலுக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து பக்த மகாஜனங்களும், அதே போன்று காவேட்டி அரங்கநாதர் திருக்கோயிலுக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து பக்த மகாஜனங்களும் இந்த அன்னதானத்தில் கலந்து கொண்டு அன்னதானத்தை சிறப்பிக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் பின்னாடி கலர்னா.
பாலாஜி, பாலாஜி சார் என் ஃப்ரெண்டுங்க இவருங்க, வெறுப்பாருங்க. பாலாஜி என்னுடைய ஃப்ரெண்டு இவரு.
புடிங்க புடி, தட்டத்தை புடிங்க. ஒருத்தருமே இல்லையே. யாராவது இருந்தா கற்பூரம் சாமி அப்பதான் அந்த கற்பூரம் கேக்குது.
யாரும்மா வேணும்?
சாமியவே.
தீப்பெட்டி தீப்பெட்டி கேட்குறாங்க.
நான் அங்கேயே இருந்து.
இந்த ஆட்டோக்காரர்கள் கடைக்காரர் யாராவது நிறுத்தினா வல்ல போற இடத்துல ரோடு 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 போறோம்னு சொல்லிட்டு மேலே மேலே இருக்கிறீங்க.
மஞ்சள் நம்ம வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம்.
வெளியே வா. வண்டி ஓட்டியே நிக்காத. ஏப்பா, உட்கார்ந்து நிற்காத. இந்த பிளாஸ்டிக் கடைக்காரரு, வண்டி வந்து ரோடு மேல கொண்டு போ. வண்டி அப்படி சாத்தி வரும். ஒரு பொருள் கூட உரிமையாக எப்படி போடு. கொண்டு போ, கொண்டு போ, கொண்டு போ. கடவுள் நிக்காத. நான் வந்து பத்து நிமிஷம் டைம் கெஞ்சிட்டே இருக்க மாட்டோம். காத்தாந்து இருபது வருஷத்துக்கு அராஜகமாக போட்ட என்ன அர்த்தம்? கொண்டு போ, கொண்டு போ, கொண்டு போ. கடை ஓபன் பண்ணாதீங்க. ஓபன் பண்ணீங்கன்னா ஒரு பொருள் கூட இல்லாத எல்லாம் அள்ளிட்டு போயிருவாங்க. ஏய், சொன்ன கடை வேணாம். ஆட்டோடா. அவன் கூப்பிடு.
கொடையை அவுத்துடலாமா? ஏன்னா முருகனா கொடையை அவுத்து மடிச்சு வச்சுக்கோங்க.
அந்த பலூன் கடைக்கார யாரப்பா அது? நடுப்புள்ளியில போட்டுருக்கீங்க. அந்த பலூன் கடை எடுத்து ரோட்ல கொண்டு போ. கடை இருந்தா ஒரு பலூன் கூட இருக்காது. இங்க இங்க இருந்து பார்த்தா பார்வை மறைக்குது. பலூன் நவுத்து தூக்கு. தூக்கி எடுத்து போ. ஐஸ்கிரீம் வண்டிக்கு அங்கே கடை ஏய் என்னடா தூக்காத வண்டிக்காத வந்து போடு. இங்கிருந்து பார்த்தா சமையல் கூட முழுசா தெரியணும்.
ஆமா, உட்காருவாங்க. வண்டியில அப்படி வச்சு ஓரமா வச்சிடலாம், கீழே கூட வச்சிடலாம்.
இந்த தென்னந்தோப்புக்குள்ள எந்த வணிகங்களாகவும் கடை எதுவுமே இருக்கக்கூடாது. எல்லாம் தூக்கம் ரோட்டாக கொண்டு போ. கூட்டம் நிறையா வரும், எதுவுமே இருக்கக்கூடாது. தூக்கலாம் ரோடு ரோடு கிழக்கு வந்து போ. அந்த ரோடு இன்னும் கடைக்கு ஒரு சத்திரத்தில் ஒரு மீன் சாமி கும்பிட வேண்டியதா இருக்குது. டேய் பண்ணுன்னு கிழக்கு போ. இங்க யாரும் இந்த தோப்புக்குள்ள யாரும் எந்த கடையும் போட்டு விற்க கூடாது. வளைச்சு வளைச்சு சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க.
சட்டை போடு, சட்டை போடு, சட்டை போடு. ம், என் ஃபோன் இல்லை, ரெண்டு ஃபோன் வச்சுக்கிறேன். இல்லையா? நானூற்றி முப்பது
இல்ல நைட்டுக்கு சாமி அங்க இறக்கி வச்சு அலங்காரம் பண்ணி
நாலு
வருவாங்க எல்லாம். நம்ம இது எல்லாம் வருவாங்க.
பாலு அப்படியே வாங்க, வண்டியில வச்சிடலாம்.
ஆ
பக்த கோடிகளுக்கு அன்பான ஒரு வேண்டுகோள்.
யூடியூபர் ஆயிட்டனப்பா?
வேணாண்ணா, சும்மா கொஞ்ச நேரம்.
ஆ சூப்பரு.
இன்று மாலை நாலு மணி அளவில் தீர்த்தவாரி உற்சவத்திற்கு எழுந்தருளியுள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் சிறப்பான முறையில் அபிஷேகம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நேற்று தெப்ப தேர்து இதெல்லாம் போட்டுவிட்டேன். நேற்று தெப்ப தேர்து இதெல்லாம் போட்டுவிட்டேன். இன்னைக்கு இது ஒன்லி லைவ் எடுத்து அப்லோட் பண்ணி எடிட் பண்ணி பரவாயில்ல. நேற்று காலையிலன்றனால கொஞ்சம் கம்மி,
அபிஷேகத்திற்கு தேவையான பால், தயிர்,
யூடியூப் யூடியூப்லையா?
சாயந்தரம்னா நல்லா பார்ப்பாங்க.
இளநீர், நெய், எண்ணெய், பழங்கள், பூவகைகள் ஆகியவை
என்ன பேர்ல இது? வாட்ஸ்அப் லிங்க் அனுப்பிச்சு விடு.
நேற்று அங்கே தெப்பத்தேர்ல ஒரு பரவாயில்ல, ஒரு பாஞ்சாயிரம் பேருக்கு மேலே பார்த்தாங்க.
வழங்க விருப்பமுள்ள பக்த கோடிகள் உடனடியாக போத்தனூர் சரவணாநதி ஆற்று பாலத்தில் உள்ள
நீ பகல்ன்றனால எல்லாம் கொஞ்சம் கம்மி.
ஒருத்தர்
கேபிஆர் பழனிசாமி அண்ணாதுரை அவர்கள் தோட்டத்திற்கு கொண்டு வந்து ஒப்படைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இப்போல்லாம் பார்க்க மாட்டாங்க, வருவாங்க பார்ப்பாங்க. ரெண்டு செகண்ட் வருவாங்க, மறுபடியும் அஞ்சு பத்து அப்படி.
அன்னதானம் இப்பொழுது நடைபெற்றுக்
நேத்துல
நேற்று பாஞ்சாயிரம் பேர் பதினஞ்சாயிரம் ஒரே டைம் எல்லாம் சேர்த்து ஒரே டைம்ல பார்த்தா பீக்ல ரெண்டாயிரத்தி முந்நூறு பேருக்கு மேலே.
கொண்டிருக்கிறது. பக்தர்கள் பொறுமையாக அன்னதானத்தில் கலந்து கொண்டு இந்த அன்னதான உற்சவத்தை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இங்கெல்லாம் ரொம்ப நேரம்லாம் பார்க்கல. இது நம்ம ஊர் நம்ம ஒரு ரெக்கார்டு மேலே இருக்கும். ம் சாயந்தரம் அவ்வளோதான். இது இப்போ முடிஞ்சுன்னா இது இது சாப்பாடு போடுறத மட்டும் பார்த்து பூஜை போடுறோம், அலங்காரம் பண்ணுவாங்க.
கிருஷ்ணபுரம் சண்முகம் சன்னா பழனிசாமி அவர்கள் தீர்த்தவாரி உற்சவத்திற்காக ரூபாய் ஆயிரத்தி ஒன்று காணிக்கையாக வழங்கியுள்ளார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மடக்கானவர்கள் சரோஜா பழனிசாமி ரூபாய் நூற்றி ஒன்று காணிக்கையாக வழங்கியுள்ளார். குயவனூர் மாசிலா செங்கோடன் சன்னா வடிவேல் ரூபாய் நூற்றி அஞ்சு காணிக்கையாக வழங்கியுள்ளார். சுண்ணாம்பு ரங்கநாதன் ராஜேந்திரன் ரூபாய் ஐநூறு காணிக்கையாக வழங்கியுள்ளார். குருகூர் கலைச்செல்வன் தனம் ரூபாய் ஆயிரம் காணிக்கையாக வழங்கியுள்ளார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.